உடனே அதை தூக்கி காட்டிடுவாங்கல்ல, உங்கள் வீட்டுக்கு பொண்ணுக்கு இப்படி நடந்தால் நீங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா? இப்படி தான் சிரிப்பீங்களா? இப்படி தான் கமெண்ட்டு பண்ணுவீங்களா? இப்போ நாங்களும் அந்த ரித்தன்யா பொண்ணு மாதிரி எங்கே போயிட்டாங்க? அந்த வரதட்சணை குடும்பத்தில் ஒரு சைக்கோ கிட்ட சிக்கிச்சே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி நாங்களும் செத்தாதான் நீங்கள்லாம் சந்தோஷப்படுவீங்களா? அப்போ தான் நாங்கள்லாம் நல்லவங்கன்னு நம்புவீங்களா? பொண்ணுங்கன்னா வாழ்க்கை முழுசு அடி வாங்கிக்கிட்டே கிடக்கணுமா அப்படின்னு சொல்லி இந்த நல்ல சக்கச்சவேன்னு நல்ல செழிப்பாக ஒரு அக்கா இருக்குல்ல, ஸ்னேகா மோகன்தாஸ்ன்னு பேர், அந்த அக்கா பயங்கரமாக செல்ஃப் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. இது ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒன் சைடாக தான் இந்த மீடியாக்காரங்க கவர் பண்ணுறாங்க. ஏன்னா ஆம்பளை பக்கம் அவங்களுமே போக மாட்டாங்கன்னு வைங்கள, அங்கே என்ன நடந்துச்சுன்னு கேட்க மாட்டாங்க. ரித்தன்யா மேட்ரில் ரித்தன்யா செத்து போனதுக்கு எவனும் சந்தோஷப்படல. அந்த சைக்கோ இன்னும் சாகாமல் இருக்குல்ல, அதுக்காகத்தான் எல்லோரும் வருத்தப்படுறாங்க. ரித்தன்யா உண்மையிலே மாட்டினது ஒரு சைக்கோ. ஆனால் இங்கே ஆட்டோக்காரன் ஒரு சைக்கோ கிட்ட மாட்டிக்கிறாங்கன்னு வெளியில் பேசிக்கிறாங்க. உள்ள பின்னாடி ஒன்றும் இல்லை, ரெண்டு சைக்கோ உட்காந்துருந்துருக்கான். அதுதான் உட்காந்து இல்லைப்பா, அந்த அளவுக்கு வந்து ஆட்டோக்காரன்னா அவங்களுக்குலாம் அவ்வளவு இலக்காரமாக போச்சு, கீழ்த்தரமாக போச்சு. இந்த பண்ணையில் வேலை பார்ப்பாங்களே முன்னாடி, அடிமை கொத்தடிமை சொல்லுங்க ஏசம்மா, அந்த மாதிரியெல்லாம் இருக்கணும்னு ஆட்டோக்காரங்க இருக்கணும்னு சில பேர் ஆசைப்படுறாங்க. ஆட்டோக்காரங்க முழுக்க நல்லவங்கெல்லாம் கிடையாது, அவங்க பேச மாட்டாங்கன்னு சொல்லலாம் முடியாது. அதுக்குன்னு அவங்க ஏறுற எல்லாரையுமே ஏறு ஏறுன்னு ஏறுவாங்கன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. நல்ல கண்ணியமாக பக்குவமாக நல்ல தன்மையாக நடந்துக்கிற ஆட்டோக்காரங்களும் ஏகப்பட்ட பேர் ஊருக்குள்ளே இருக்காங்க. எல்லாரும் எதுக்கெடுத்தாலும் சைக்கோவாக இருக்க மாட்டாங்க சார். அவனை சீண்டி இருப்பாங்க, ஏதாச்சும் சும்மா இருக்கவனை போட்டு எதையாச்சும் பேசியிருக்காரு. இப்போ இவங்க ஒரு வீடியோ எடுத்து போட்டாங்க இல்லையா, அந்த வீடியோ இவங்க எடுத்தது. அது இவங்களுக்கு தேவையானப்போ அந்த ஃபோனை பட்டுன்னு தூக்கிட்டாங்க. ஆனால் அந்த வீடியோலையும் அந்த அம்மா செருப்பால் அடித்தது இருக்குது, அந்த அம்மா சாவியை பிடுங்க போனது இருக்குது, அந்த அம்மாவை அவன் தள்ளி விட்டது இருக்குது, அடிக்கலை. முதல்ல அந்த அம்மா ஆட்டோவை விட்டு இறங்கி அந்த பக்கம் வந்தோன்னு அந்த அம்மா தான் அடிச்சிருக்கு, இந்த ஸ்னேகா மோகன்தாஸ்ன்ற அம்மா. அப்பயும் அவன் பேசாமல் தான் இருந்திருக்கான். இது அவன் பேசாமல் இருக்க தொட்ட இருக்கிறப்ப இதுகளுக்கு வந்து ஏறி போயிடும். இவங்க சொசைட்டியில் ஒரு இன்ஃப்ளூயன்சர், ஒரு உமன் ஐக்கான்னு வச்சுக்கோங்களேன். இந்த அம்மாலாம் வந்து உமன் ஐக்கான். அவங்க நிறைய நல்லதும் பண்ணியிருக்காங்க, இல்லைதான் சொல்ல. அந்த நல்லதை நிறைய தடவை எடுத்து வெளியில் காமிச்சு பாருங்கள் நான் எவ்வளோ நல்லது பண்ணுறேன் அப்படின்னு அவங்களும் பேசியிருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனைனா எல்லோரும் அவங்கக்கிட்டே போகிறாங்க. அதாவது உங்களுக்கு என்ன நடந்துச்சு, உங்களை அவன் திட்டினானா, உங்களை அவன் அடித்தானா, கூட 20 ரூபாய் கேட்டானா, 20 ரூபாய் கேட்கத்தான் செய்கிறான், 50 ரூபாய் கேட்கத்தான் செய்கிறான், முடியலைன்னா ஆட்டோவை கட் பண்ணிட்டு அப்படியே போயிடான். கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தா அங்கேயே கட் பண்ணிட்டு போயிருப்பான். அவங்க நிறைய பேருக்கு இதெல்லாம் நடந்திருக்கு. அது அவன் சௌரியம். அவன் கட்டாயமாக இந்த காசுக்கு தான் வரணும்னு யாரும் அவனை பிடிச்சி தள்ளெல்லாம் முடியாது. முடிஞ்சால் வருவேன், முடியாட்டி பேசாமல் இருப்பேன். நியாயமாக கேட்குற ஆட்டோவும் இருக்குது, அநியாயமாக கேட்குற ஆட்டோவும் இருக்குது. எல்லா சைட்லையும் இந்த மாதிரி ஆளுங்க இருக்கத்தான் செய்கிறாங்க, ஏதாச்சும் ஒன்று ரெண்டில். ஆனால் எல்லாரையும் அந்த ஒரு கட்டத்துக்குள்ளே கொண்டாந்து அந்த அம்மா உட்கார வைக்கிறது பற்றியலா? அந்த அம்மா என்ன சொல்லுது, நான் ஒரு பெண், தூக்கிட்டாங்க விக்டிம் கார்டை. நான் ஒரு பெண், என்னையே வந்து இந்த மாதிரி அதுவும் ஒரு பாப்புலர் ஃபிகர், யாருமா நீன்னு கேட்குறாங்க. அந்த அம்மாவை தெரியும், எல்லாருக்கும் அந்த அம்மாவை தெரியும். நீ என்ன உலகநாயனா? மக்கள் நீதி மையமே உலகநாயகனை தவிர வேறு எவன் இங்கே உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கான்? அவர் தான் ஒரு ஆள் தான் உட்காந்து, அந்த ஒத்த ஆளுக்காக தான் ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து நான் எவ்வளோ பெரிய ஆள், எனக்கே இப்படி நடக்குதுன்னா தைரியமாக ஒரு பொண்ணு எதிர்த்து பேசுனா அவளை வந்து பஜாரி, ரவுடி, அப்புறம் இந்த தாறு அந்த அப்படிலாம் வந்து பேசுவீங்களா? அப்படி நடந்துக்கிட்டால் அப்படி தான் பேசுவாங்க. செருப்பால் அடிச்ச இது அவன் செருப்பால் அடிச்சிருக்கான்னு வச்சுக்கோ. இந்த அம்மா பேசியிருக்கு, ஏதோ ஒன்று பேசியிருக்கு, அவனை வெறுப்பேற்றுற மாதிரி, அவனை வெறுப்பேற்ற மாதிரி தான் இந்த அம்மா பேசியிருக்கு. ஆனால் அவன் பொறுமையாக தான் இருந்திருக்கான். அந்த ஆட்டோக்காரன் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இருந்திருக்கான். இந்த சுற்றி நிற்கிறவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பொம்பளை உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கு. உடனே பொங்கணும்ல, பொங்குனா தானே ஆம்பளை, அந்த இடத்துல ஆம்பளை நிரூபிக்கணும்ல. அதுக்காக ஆட்டோக்காரனை பிடிச்சி அடிக்க வேண்டியது. அதுக்காக ஆட்டோக்காரனை பிடிச்சி அடி, அவனை கூப்பிட்டு என்ன, அவனை கூப்பிட்டு அவன் சைடில் ஏதாச்சும் கேட்டியலா? அந்த மாதிரிலாம் அவன் அழகாக சொல்கிறான், ஊரை விட்டு ஊர் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்டா அவன் சொல்லியிருக்கான். அந்த வீடியோவில் அழகாக அந்த வார்த்தை ரொம்ப தெளிவாக வேறு விழுந்திருக்கு. ஊரை விட்டு ஊர் வந்து உங்களுக்கு அந்த அம்மா என்ன பேசிச்சு அதை கேட்கவில்லை. யாரை ஊரை விட்டு ஊர் வந்தேங்குது. உண்மைதான், ஊரை விட்டு ஊர் தான் வந்திருக்கோம். அங்கே இருக்கிறவங்களுக்கு ஏன் ஒன்றும் இல்லை, வடக்கே இங்கே வந்து பண்ணால் நமக்கு கடுப்பாகிறது இல்லை ஐயா? நம்ம மேலே தப்பாகவே இருந்தாலும் நமக்கு கடுப்பாகுது. அதே தான் அவங்களுக்கும் இருக்குது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்மளும் வந்து நாடோடி தான். எங்கேருந்தோ வந்தவங்க தான் இங்கே உட்காந்து பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருந்தவங்கள ஒதுக்கி ஒதுக்கி ஊருக்கு ஒதுக்குப்புறமா தள்ளி அவனை ஒன்றுமே பண்ண விடாமல் ஆக்கிட்டாங்கன்னு வைங்க. அப்படித்தான் இங்கே ஊர் இருக்கு. அவன் பேசத்தான் செய்வான். அதை கேட்க முடியலன்னு நீ பேசாமல் அவன் வளைச்சி வளைச்சி மேப்பையெல்லாம் வந்து ஆஃப் பண்ணிட்டு போனான். மேப்பை ஆஃப் பண்ணிட்டு பிரசிடென்சி காலேஜ் தெரியாத கூகுள் மேப்பில் காட்டுற ரூட்டுக்கு போனோம்னா உன் காசு கட்டுப்படி ஆகுமா? கட்டுப்படி ஆகுமா? யோசிச்சு பாரு. டூ வீலரில் போனால் கூட காசு கட்டுப்படி ஆகாது கூகுள் மேப்பில் போனோம்னா. அந்த அளவுக்கு சுற்றி விடுவான். அவன் சொல்கிற வழி தான். ஆட்டோக்காரன் தெரியாத வழி கூகுள் மேப்புக்கு தெரியுமா? இதில் சந்து பொந்துக்குள்ளெல்லாம் சுற்றி எங்களை நடு ரோட்டில் இறக்கி விட்டா நீ என்னென்ன பேசுனீங்க? அதுக்கு முன்னாடி எவனா சவாரியை எவனாச்சும் இறக்கி விட போவானா சார்? அடுத்த இறக்கி விட்டு அடுத்த சவாரிக்கு தான் போவான். அவனுக்கு 1000 வேலை இருக்குது. காசை கொழுப்படுத்து உட்காந்துருந்தோம்னா அதுக்காக வரேன் போகிறவங்களாம் மூணு கும்பிடு போடுவானா என்ன? அடிமையா என்ன? அவனை ஓன் கார் டிரைவரா இல்லை நீ வாங்கி கொடுத்த ஆட்டோவா? என்ன பேசுனாங்கன்னு கடைசி வரைக்கும் சொல்லு. அந்த அம்மா தான் முதல்ல அவனை ஆட்டோ விட்டு இறங்கு, சாவி அப்படி சாவி அப்படிங்கிறது நீ யார்? இல்லை சாவி அப்படிங்கிறது நீ யார்? நீ வாங்கி கொடுத்த ஆட்டோவா? ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கியா? இல்லை அவனுக்கு ஏதாவது கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க? முதல்ல ஆட்டோ விட்டு இறங்கு நீ யார் முதல்ல? அவன் தான் சொல்லலாம் ஆட்டோ விட்டு இறங்குன்ட்டு. அவனுக்கு அந்த ஒரு நான் இறங்க மாட்டேன்னு உட்காந்துருக்கு ஓ ஆட்டோவா அது?
இறங்கி பேசாமல் போய் வாயை மூடிட்டு பேசாமல் இருந்திருக்கணும். வம்பிழுத்தா இப்படித்தான் வரிசையாக வச்சுக்கிட்டு அடிப்பாங்க, அடிக்கத்தான் செய்வாங்க. நீங்கள் இப்படி பேசுங்க, ஆமாம் பேசுவோம். எங்கள் வீட்டு பொண்ணாகவே இருந்தாலும் எவன் தப்பு பண்ணாலும் பொண்ணு தப்பு பண்ணுச்சா தப்பு தப்பு தான், அதெல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போல்லாம் எல்லாத்துக்கும் ஈக்குவலைஸ்லாம் பேசுவாங்க சார், பயங்கரமாக பேசுவாங்க. அவங்களுக்கு என்ன, நம்மளாம் வந்து ஒரு எலைட்டான பீப்புள், அந்த எலைட்டான பீப்புளுக்கு மத்தியில் இவங்கெல்லாம் வந்து ஒரு ஆளா அப்படின்ற ஒரு நினப்பெல்லாம் அவங்களுக்கு மனசுக்குள்ளே நிறைய இருக்கத்தான் செய்யும். இப்போ இந்த பேட்டி எடுக்கிற பெருமக்கள் இந்த தூக்கிட்டு போகிறாங்களா சோக்கால்டு பத்திரிகைக்காரன்னு சொல்லிட்டு, மரியாதை அந்த ஆட்டோக்காரனையும் பிடிச்சி எடுக்கிறான், அவனையும் கேஸ் கொடுத்துருக்கான், இந்த அம்மா மேலேயும் கேஸ் இருக்குது. சும்மாலாம் போயிட்டு ஆட்டோக்காரன் வந்து கேஸை போட்டு இந்த அம்மா மேலாம் கேஸை வந்து ஃபைல் பண்ண மாட்டாங்க. அந்த அம்மாவும் என்னென்னமோ பண்ணியிருக்கு, ஏதோ போய் அவன் சைடு உண்மை என்னன்னு கேட்கணும்ல, அதை போய் கேட்டு அதையும் போட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக இப்போ அவன் பேசலாமா, ஆம்பளைக்கு பாதுகாப்பு இல்லை, ஆம்பளையெல்லாம் பார்த்தா இப்போல்லாம் வந்து ரொம்ப கேவலமாக தெரியுது, இப்போ பொண்ணுங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஆம்பளைங்க மேலே ஏறி விழுந்து அடிக்க கிளம்பிருச்சு, பேசுனா ஒத்துக்குவீங்களா? அவன் சொல்கிறான், இதை பாருங்க பார்க்கவே ஏதோ ஃப்ராடு மாதிரி இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டான் போல. கண்டுபிடிச்சான். சில பேருக்கு மூஞ்சியை பார்த்தாலே நல்லா தெரிஞ்சு போயிடும். அவனுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கிறத பார்த்து கண்டுபிடிச்சி இது என்னென்ன 20 ரூபா 100 ரூபா கேட்டால் 200 ரூபா கேட்டாலும் கொடுப்பேன், 20 ரூபா தான் கேட்டிருக்கான். அந்த 20 ரூபாய்க்கு நீ என்னென்ன பேச்சு பேச எல்லா பேச்சையும் வாங்கிட்டு வருவானே என்ன இது பாவம். இப்போல்லாம் பல பேர் இப்போல்லாம் அந்த கார்டை பயன்படுத்திக்கிறாங்க. தயவுசெய்து இந்த இதில் இருக்காங்கல்ல, இந்த பொது இந்த ரோட்டில் போகிறப்ப இதிலெல்லாம் ஜென்ரலாக டபக்குன்னு ஒரு பொம்பளை வந்து பொம்பளையை காப்பாற்றுங்க வேண்டாம்னு சொல்லல, அதுக்குன்னு ஆம்பளையை போட்டு அடித்து தான் நீங்கள் பொம்பளையை காப்பாற்றணும் இல்லை, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் களத்தில் இறங்கி உங்கள் ஆண்மையை நிரூபிங்க, சரியா?